எப்படி ஒரு ஸ்டார்ட் அப்லாம் பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் ஆழ்ந்த சிந்தனை வேணும் இல்லையா? ஒரு நல்ல காலம் வரும், வெயிட் பண்ணுங்க. ஆடி போய் ஆவணி போய் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அவ்வளோலாம் இல்லை. 7 நாள் போதும் ஒரு நல்ல ஸ்டார்ட் அப், ஒரு நல்ல தொழிலை வந்து தொடங்கி நீங்கள் வந்து பட்டையை கலப்பலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு புத்தகம். நீங்கள் உங்களோட வியாபாரத்தை பணக்காரராக்கணும், பெரிய ஒரு தொழிலாக மாற்றணும், ஒரு பெரிய தொழிலதிபராக மாறணும், இப்படிலாம் நினைக்கிறதெல்லாம் ரைட்டு. அதற்காக நிறைய வேலையெல்லாம் செய்வீங்களா, அது கூட ரைட்டு. ஆனால் இதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள யாரோ ஒருத்தர் இவ்வளோ செட்டப்லாம் எனக்கு பண்ண முடியாது, யாரோ செட் பண்ணி வச்சுருக்காங்க, நான் பயன்படுத்தி என்னுடைய நாலேஜை கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கலாம் இல்லையா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம படிக்கலாம் சீரீஸில் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு புத்தகம் என்ன அப்படின்னா the_7Day_Startup. இந்த புத்தகம் பேர் வந்து 7 நாளில் எப்படி ஒரு ஸ்டார்ட் அப்லாம் பண்ண முடியும், அதுக்கெல்லாம் ஆழ்ந்த சிந்தனை வேணும் இல்லையா? ஒரு பெரிய திட்டமிடல் வேணும்ல, அவசர அவசரமாக எப்படி இறங்குறது அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு புத்தகமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஒரே பாட்டில் அந்த படத்தில் வரா மாதிரி எப்படி பணக்காரர் ஆகிறது, ஒரே ஒரு டிரான்சிஷன் நடந்த உடனே ஒரு பெரிய சேஞ்சை நம்ம எப்படி உருவாக்குறது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்போம். பெரும்பாலும் பெரிய மாற்றங்களுக்கு பெரிய நாள், நிறைய நாட்கள் வந்து நம்ம காத்திருக்க வேண்டியது கிடையாது. ஆனால் அப்படி தான் நினச்சி நிறைய ஏமாந்து போகிறோம். நல்ல காலம் வரும், வெயிட் பண்ணுங்கள், ஆடி போய் ஆவணி போய் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அவ்வளோலாம் இல்லை. 7 நாள் போதும் ஒரு நல்ல ஸ்டார்ட் அப், ஒரு நல்ல தொழிலை வந்து தொடங்கி நீங்கள் வந்து பட்டையை கலப்பலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு புத்தகம். Dan_Norries அவர் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கான காரணம் என்னென்னா, அழகாக நம்மளுக்கு ஒரு திட்டமிடுதல் யாராவது போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ல. 5 மணிக்கு எழுந்துரு, 5:30 மணிக்கு யோகா, 6 மணிக்கு இதை செய், 7 மணிக்கு செய், 8 மணிக்கு சாப்பிட்டு 9 மணிக்கு கிளம்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி 7 நாளை இவர் தனித்தனியாக பிரிச்சிட்டார். டே 1 என்ன, டே 2 என்ன, டே 3 என்ன அப்படின்னு அவர் ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காரு. நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணால் மட்டும் போதும், 7 நாளில் ஒரு பெரிய சேஞ்ச் கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கையை நிறைய பேர் மேலே வச்சு சரியாக செட் ஆகலை அப்படின்னா இந்த புத்தகத்து மேலே நீங்கள் ஒரு ட்ரையலுக்கு வைக்கலாம். இந்த புத்தகம் சொல்கிறத நான் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு கொஞ்சம் உங்களுடைய நம்பிக்கையை இந்த புத்தகத்தின் மீது முழுதாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக 7 டேல ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்பை பார்க்க முடியும் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த புத்தகம் அவ்வளோ தெளிவான ஒரு அட்டவணையை வந்து உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுது. Dan_Norries பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணியிருக்காரு. பிஸ்னஸ் எப்படி இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது, நேம் எப்படி வைக்கணும், ஒரு பிராண்ட் எப்படி பண்ணணும், பணக்காரர் ஆகிறது எப்படி, பணத்திற்கான தொழிலை நீங்கள் செய்யும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ஒரு முதலாளியாக நீங்கள் என்ன யோசிக்கணும், ஒரு தொழிலாளியாக என்ன யோசிக்கணும், ஒரு வாடிக்கையாளராக என்ன யோசிக்கணும். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச ஒரு ஏரியா ஒன்று இருக்கும். ஒரு தொழில் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாரு. எஸ், நிறைய டெஃபினேஷன் இருந்தாலும் இது வந்து அடிப்படையான ஒரு டெஃபினேஷனாக நான் பார்க்குறேன். என்னென்னா, உங்களுக்கு தோணக்கூடிய தொழில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த சமூகத்துக்கு தேவைப்படுற சேவைகளினுடைய ஒரு பகுதியாக இருக்கணும். இந்த சொசைட்டிக்கு நிறைய விஷயங்கள்லாம் தேவைப்படும் இல்லையா, அதில் ஒரு பார்ட்டு தான் உங்களுடைய தொழிலாக இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படிங்கிறார். எனக்கு இது தெரியும், யாருக்கு பயன்படுதோ இல்லையோ நான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு செட் இருப்பாங்க. எனக்கு இது பிடிக்கும், என்னால் இதை தான் நான் தர முடியும், இதை நான் தொழிலாக்குறேன், யார் வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த சமூகத்துக்கு தேவைப்படுற சேவை, அந்த சேவையில் ஒரு பார்ட் உங்களுடைய தொழிலாக இருந்ததுன்னா எஸ் you are qualified அப்படின்னு அடிக்கிறாரு. இதை செய்யறதுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வேணும், மென்டல் சப்போர்ட் என்ன வேணும், நாலேஜ் சப்போர்ட் என்ன வேணும், உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு வேணும், இதெல்லாம் தாண்டி மனசு எந்த அளவுக்கு வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாருங்க. நீங்கள் உங்களோட வியாபாரத்தை பணக்காரராக்கணும், பெரிய ஒரு தொழிலாக மாற்றணும், ஒரு பெரிய தொழிலதிபராக மாறணும், இப்படிலாம் நினைக்கிறதெல்லாம் ரைட்டு. அதற்காக நிறைய வேலையெல்லாம் செய்வீங்களா, அது கூட ரைட்டு. ஆனால் அதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக தான் செய்கிறீங்களான்னு பாருங்கள். சந்தோஷமே இல்லாமல் நீங்கள் டெவலப்மெண்ட்டுக்காக என்ன வேலை செஞ்சுருந்தாலும் சரி, அது உங்கள் வேலை இல்லை, அதை வந்து நீங்கள் உங்களுக்காக செய்யலை, தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ரசித்து செய்யாத வேலை உங்கள் வேலை கிடையாது தானே, வேறு யாரோ சொன்னதுனால தானே செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் தொழிலாக முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் எதெல்லாம் ரசித்து சந்தோஷமாக செய்ய முடியுமோ அதை உங்களுடைய தொழிலாக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பியூட்டிஃபுல்லான லைன், ரசித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அண்டர்லைன் பண்ணுறதுக்கு நிறைய பகுதிகள் இருக்குது. ஆமாம்ல, இது சூப்பரான விஷயம் அப்படின்னு அதற்காக படிக்கலாம் சீரீஸ் வந்து இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துது. நீங்கள் நல்ல ஸ்டார்ட் அப் தொடங்கினாலும் சரி, இல்லை ஸ்டார்ட் அப் பற்றின ஐடியாவுக்கு ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த புத்தகம் ஒரு தரமான புத்தகம். நீங்கள் you can get many ideas. நிறைய ஏரியாவை இந்த புத்தகம் வந்து அனலைஸ் பண்ணுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிராண்ட் எப்படி உருவாக்கணும், டைட்டில் எப்படி வைக்கணுங்கிறதுலேருந்து வாடிக்கையாளர் அனலைஸ் பண்ணுற வரைக்கும் நிறைய விஷயங்கள் இந்த புத்தகம் சொல்லுது. The 7 Day Startup, Dan Norris எழுதுகிற இந்த புத்தகம். எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் கூட இந்த புத்தகத்தில் நான் ரொம்ப ரசித்த ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் உருவாக்கியிருப்பீங்க, அந்த ஸ்டார்ட் அப்புக்கு நிறைய மெனக்கெட்டிருப்பீங்க, நிறைய உங்களோட இன்புட் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வேணாம்ப்பா இன்னைக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவோம், இது வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு சூழ்நிலையில முடிவெடுப்பீங்க. அப்படி முடிவெடுக்கிறதுக்கான காரணம் வந்து நீங்கள் அதை விட பெரிய டார்கெட்டை நீங்கள் பார்த்துருக்கலாம், அல்லது உங்களோட இன்ட்ரெஸ்ட் எங்கேயோ மாறி இருக்கலாம், இல்லை அதற்கான சூழல் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம், இல்லை டைம் பத்தாமல் இருக்கலாம். என்னமோ ஒரு காரணத்துக்காக உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பீங்க. அன்னைக்கு அந்த தொழிலை வாங்கிறதுக்கு மார்க்கெட்டில் ஒரு சரியான நிலை இருக்கணும். அதாவது விற்கக்கூடிய அளவில் தான், நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவில் தான் நீங்கள் உங்களுடைய தொழிலை வச்சிருக்கணும். என்னைக்கா இருந்தாலும் எப்போ விற்றாலும் அந்த பொருளை, அந்த சொத்தை, அதாவது உங்களுடைய தொழிலை வாங்கிக்கிறதுக்கு ஒரு நல்ல போட்டி இருக்கணும். அப்பன்னா உங்களுடைய தொழில் எப்படிப்பட்டதாக இருக்கணும், அதை நீங்கள் எந்த அளவுக்கு மேம்படுத்திருக்கணும், எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக வச்சிருக்கணும் அப்படின்னு கவனிச்சுக்கங்கன்னு சொல்கிறார். நிறைய பேர் வந்து நான் இந்த சாப்பாட்டு கடை நடத்திக்கிட்டு இருந்தேன், அது லாபம் இல்லை மூடிட்டேன். நான் வந்து இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அது லாபம் இல்லை, அதில் உள்ள எல்லா திங்ஸையும் வந்து நான் ஆன்லைனில் செகண்ட் ஹேண்டில் விற்றுட்டேன் அப்படின்லாம் சொல்கிறத பார்க்க முடியும். பொருள்கள்லாம் விற்கிறீங்க ரைட்டு, அந்த தொழிலை ஏன் நீங்கள் விற்கலை, அந்த பிராண்டை ஏன் நீங்கள் விற்கலை, அதை இன்னொருத்தர் வாங்கி ஸ்டார்ட் அப் பண்ணி மேலே வரலாம் இல்லையா, அந்த லெவலில் நீங்கள் விட்ட லெவல்லேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம் இல்லையா.
இதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள யாரோ ஒருத்தர் இவ்வளோ செட்டப்லாம் எனக்கு பண்ண முடியாது, யாரோ செட் பண்ணி வச்சுருக்காங்க, நான் பயன்படுத்தி என்னுடைய நாலேஜை கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கலாம் இல்லையா? அவங்க பணம் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அப்போது விற்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பொருள் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கங்கன்னு சொல்லுது இந்த புத்தகம். ஸோ ஒரு தொழிலை, தன்னுடைய சொத்தை தன்னுடைய முக்கியமான ஒரு உறவாகவே, தன்னுடைய ஒரு குழந்தையாகவே பாவிச்சு அதை பத்திரமா வச்சுருங்க. சரியான சூழலில் அதை எப்போவா இருந்தாலும் யாராவது வாங்குறதுக்கு தயாராக இருக்கிற அளவுக்கு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய குட்டி குட்டி விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். நிறைய புத்தக கடைகள்லையும் இந்த புத்தகத்தை பார்க்க முடியுது. இந்த புத்தகம் ஆன்லைன்லேயும் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நான் எனக்கு தெரிஞ்ச லிங்க்கையும் கீழே போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். சூப்பரான விஷயங்கள் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு ஞாபகப்படுத்துங்க. நீங்கள் ரசிக்கிற விஷயங்களையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றொரு நல்ல புத்தகத்தில் சந்திப்போம். நன்றி.